பணைக்கை முகப் படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்துமுலை தெரிக்க வரம் ஆகும். பணைக்கை முகப் படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்துமுலை தெரிக்க வரம் ஆகும். பணைக்கை முகப் படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்நீ களத்துமுலை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.